அணைகள், அதாவது டேம்ஸ், அது வந்து ஒரு நீர் ஆதாரத்துக்கு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. டேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக பக்கத்து வில்லேஜோ இல்லை பக்கத்தில் இடத்துல இருக்கிற அந்த வாட்டர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே ஒரு பயோடைவர்சிட்டி கொண்டு வரதா இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் குறிப்பாக எனர்ஜி டிமாண்ட், ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி, மேலேருந்து வர ஹை ப்ரெஷர் வாட்டரை வந்து கீழே லோ ப்ரெஷராக போகும்போது அது மூலமாக நம்ம ஜென்ரேட் பண்ணுற கரண்ட் which is ரொம்ப ரொம்ப சஸ்டைனபிளாக, அதாவது எந்த ஒரு எமிஷனும் இல்லாமல் ஜென்ரேட் ஆகிறது, ரொம்ப க்ளீன் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லுவோம். அதனாலே வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ஸுங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உலகத்துலேயே எங்கே இது ரொம்ப பெருசாக இருக்குது, அதாவது பெரிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் டேம் எங்கே கட்டப்பட்டது? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப வேகமாக வளர்ந்த ஒரு நாடான சைனாவை பற்றி பார்ப்போம். ஒரு சில இடத்துல நம்ம வந்து சைனா கிட்ட இருந்து கற்றுக்கிறதுல வந்து தவறே இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. அதில் ஒன்று தான் அவங்க கட்டின 3 கோர்ஜஸ் டேம். உலகத்திலே மிகப்பெரிய பவர் ஸ்டேஷன் உள்ள ஒரு டேம். இது எந்த அளவுக்கு பெருசுனா நாசா விஞ்ஞானிகள் இப்போ சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்கனால அங்கே வர ஒரு யாங்ஸே ரிவர் மூலமாக கட்டப்பட்ட இந்த டேம், அது நிப்பாட்டுற தண்ணி அதோட எடை காரணமாகவே உலகத்தோட அந்த போலே வந்து கிட்டத்தட்ட 2 சென்டிமீட்டர் ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதனால உலகம் சுற்றுற வேகமே குறைஞ்சிக்குங்கிறத வந்து நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் நீங்கள் யோசிக்கலாம், ஒரு டேம் கட்டுறதுனால ஒரு உலகம் சுற்றுற வேகமே குறைஞ்சிருமான்னு. ஆமாங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அளவுலாம் இல்லாமல் 0.06 மைக்ரோ செகண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ லெவலில் தான் வந்து இதை வந்து வரத்தை வந்து ஸ்லோ பண்ணுது, அந்த நாளை வந்து நீட்டிக்குது. இது அவ்வளோ பெரிய வகையில் வந்து பாதிக்கல. அதுவும் இல்லாமல் இது கட்டுறதுனால இது ஏன் இது மாதிரி நடக்குதுன்னா 175 மீட்டர் சீ லெவலேருந்து 175 மீட்டர் உயரத்துக்கு வந்து நீரை வந்து நிரப்பி வைக்கிறதுனாலேயே வந்து இந்த விஷயம்லாம் நடக்குது. அதுவும் இல்லாமல் இதோட அந்த மான்ஸ்டரஸ் ஆன அந்த ஒரு டைமென்ஷன்ஸ், குறிப்பாக இதோட ஒட்டுமொத்த டைமென்ஷன் அதெல்லாம் நம்பர்ஸில் பார்க்கலாம். இதில் உயரம் பார்த்தீங்கன்னா 155 மீட்டர்ஸ், அதாவது 607 அடி. அதுவும் இல்லாமல் அது நீளம் 2.3 கிலோமீட்டர். அதுவும் இல்லாமல் இதில் பயன்படுத்த மெட்டீரியல்ஸ் 2.5 கோடி கியூபிக் மீட்டர்ஸ் அளவுக்கான கான்கிரீட் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் சுமார் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் மெட்ரிக் டன் இணையான ஸ்டீல்ஸ். இதை வந்து உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் சொல்லணும்னா இந்த ஸ்டீலை வச்சு நீங்கள் 60 ஐஃபில் டவர்ஸ் கட்டலாம், அந்த அளவுக்கு ஸ்டீல். அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வரலாம், பவர் அவுட்புட். இதுலேருந்து எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணலாம், இல்லை கட்டப்பட்ட மொத்த எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட்டரோட கெப்பாசிட்டி அது பார்த்தீங்கன்னா 22 கிகாவாட். அதாவது உலகத்திலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஹூவர் டேம்னு சொல்லுவாங்க. ஹூவர் நதியோரம் அமைஞ்ச அந்த டேம்லேருந்து யூஎஸ்ஏல இருக்குது. இதில் கிட்டத்தட்ட வந்து 11 மடங்கு அந்த ஹூவர் டேமோட அதிகமான எலக்ட்ரிசிட்டி வந்து இதில் ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கான ஒரு காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். இந்த விலை வந்து நான் சொல்கிற விலை வந்து பணம் மட்டும் இல்லை. ஏன்னா சுமார் 3.5 லட்சம் கோடிக்கு மேலே வந்து யூஸ் பண்ணி இதை கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னொரு விலையை பார்த்தீங்கன்னா 13 நகரங்கள் இதனால் வந்து மூழ்கிச்சு, மக்கள்லாம் வந்து வெளியேற்றப்பட்டாங்க. 140 டவுன்ஸ், அதுவும் இல்லாமல் 1600 வில்லேஜஸ். இந்த ஒரு டேம் கட்டுறதுக்காகவே கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்களை வந்து வேறு இடத்துக்கு வந்து மாட்டினாங்க. முக்கியமாக பூர்வக்குடி மக்கள்கள்லாம் வந்து வேறு இடத்துக்கு போக வேண்டியதாச்சு. அதுவும் இல்லாமல் பயோடைவர்சிட்டி 90% வந்து ஒரு சில மீன் வகைகள், அரிய வகை டால்ஃபின்ஸ்லாம் வந்து இதனால் வந்து பெரிய அளவில் வந்து அடிபட்டுச்சு.